Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அதனுடைய ரிசல்ட்டு இப்போ வரப்போகுது. அதுக்கவசரம் நம்ம என்ன பண்ணிட்டுருக்குறோம், வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஓகேவா? சரி, ரைட். இப்போ இந்த group four result வரதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளுக்கான vacancies வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. நம்மளுக்கான vacancies ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதாவது ஆறாயிரத்தி இரநூறு vacancies. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர் vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு vacancies. ஓகே, ஸோ vacancies வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு லாஸ்ட் டூ டேஸ், ஓகேவா, ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் என்ன பண்ணாங்க, ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணாங்க. அதாவது we want, அதாவது இன்க்ரீஸ் group four vacancies அப்படிங்கிற அந்த ஹேஷ்டாக்கை கிரியேட் பண்ணி இந்திய லெவலில் ட்ரெண்டிங் பண்ணதுனால அது tnpscக்கு போய் அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, ரிப்ளை பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து vacancies கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அக்டோபர் முதல் வாரம் அல்லது இரண்டாம் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேகன்சிஸை ரிவைஸ்டு vacancies நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சரி, ரைட். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கான மிகப்பெரிய வெற்றி. ஓகே ஓகே இப்போ இது என்ன அப்படின்னா எவ்வளோ vacancies வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா, அப்படிங்கிறத நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா, அது tnpsc வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன பண்ண ஒரு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுலேயே அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வச்சு பார்த்துட்டு ஃபைனலாக எவ்வளோ vacancies இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ அந்த மெசேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறேன். நம்மளுடைய இன்ஸ்டியூட், ஓகேவா, ஆன்லைன் டெஸ்ட் பேஜ் நம்ம போட்டிருக்கிறோம். tnpsc group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான என்னது group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ஜனவரி பிப்ரவரியில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அதனால் இப்போவே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது அதுக்காக நீங்கள் நல்லா ரெடி ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணிருக்கோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செப்டம்பர் இருபது நேற்றே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு டெஸ்ட் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு ஒரு டெஸ்ட் தான் முடிஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணி கன்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ சிறப்பு தமிழ் நம்மளுடைய டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்குது. அதான் சிறப்பு தமிழ் தான் ஃபர்ஸ்ட்ல போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொது Tamil, old book, new book, old புக்கும் சிக்ஸ் டு டுவெல்த்து, நியூ புக்கும் சிக்ஸ் டு டுவெல்த்து. ஓகேங்களா? அதே மாதிரி புது பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சிலபஸ். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே ஒரு கம்ப்ளீட் பேக்காக ஒரு டெஸ்ட் பேஜ் நம்ம போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஒன் இயர் நடக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான் சார்ஜ். ஓகே, மேலே ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு group four படிக்கிறதுக்கு ஒன் லைனராக புக்கு பெஸ்ட்டாக வேணும். ஓகேங்களா? ஸ்கூல் புக் இல்லாமல் ஸ்கூல் புக்கு ஒன் லைனராக கொஸ்டின் வித் ஆன்சராக பெஸ்ட் புக்காக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்ம இன்ஸ்டியூட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோக்குள்ள நம்ம இப்போ போகலாம். இந்த test schedule வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் நினைக்கிறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் ஆகிருந்தது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃப் மூணாவது பேராகிராஃபில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதை நம்ம நோட் பண்ணிடலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தி வரும் தொகுதி ஃபோர், அதாவது group4 தேர்வை பொறுத்தவரையில் ஒவ்வொரு துறையும் தங்களது காலி பணியிடங்களை நேரடியாக தெரிவித்து தேவையான பணியாளர்களை பெற்று வருகிறது. தேர்வாணையம் வெளியிடும் தேர்வு அறிவிக்கையில் தெரிவிக்கப்படும் காலி காலி பணியிடங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. ஓகேங்களா? அவங்க நோட்டிஃபிகேஷனில் ஓடுற vacancies வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கிடையாது. அதுக்கப்புறமும் நாங்கள் என்னது அது மாற்றுறதுக்கு உட்பட்டது தான், இன்க்ரீஸ் பண்ணியும் கொடுப்போம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட், கடந்த மூன்று முறை நடத்தப்பட்ட group4 தேர்வுகளை ஒப்பீடுகளில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் முறையே ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்று, ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஏழாயிரத்தி முந்நூற்றி ஒன்று. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் கொடுத்த vacancies. தேர்வுகள் நிறைவு பெற்று பணியிடங்கள் அதி நிரப்பப்படுகையில் முறையே இந்த ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்று பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாவும், ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நாலாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது எனவும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒவ்வொரு தேர்வுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் vacancies. ஓகேங்களா? ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ மூவாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்கிறத அவங்களே சுட்டி காட்டியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? பட் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு அறிவிக்கப்பட்டிருந்த காலி பணியிடங்கள் தற்போது ஆறாயிரத்தி ஏன்னா இப்போ நானூற்றி எண்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இன்க்ரீஸ் பண்ணாங்க, ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு என அதிகரித்துள்ளது. இந்த எண்ணிக்கை பணியிடங்கள் நிரப்பப்படும் வரை மேலும் அதிகரிக்கும். புரியுதுங்களா? அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, பணியிடங்கள் நிரப்பப்படும் வரை, அதாவது கவுன்சிலிங் நடக்கிற வரை மறுபடியும் என்ன பண்ணுவோம், இன்க்ரீஸ் பண்ணிடுவோம்னு அவங்க தெளிவாகவே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அது இல்லாத இதை சுட்டி காட்டியிருக்கிறாங்க, அது நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் vacancies டிஃப்ரெண்ட் ஆகுது, இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கிறத அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த மாதிரி ரொம்ப ஹைலைட் இதுதான். புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஹைலைட்டு இதுதான். ஓகேவா? அப்போ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஒரு லாஸ்ட் மூணு இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் த்ரீ தௌசண்ட் ஆட் ஆயிருக்குது. புரியுதுங்களா? த்ரீ தௌசண்ட் ஆட் ஆயிருக்குது. அது இல்லாத அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் தௌசண்ட் ப்ளஸ் கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி ஆறாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் பக்கமாக கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி ஏழாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த தடவை தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப கம்மி, ஆறாயிரத்தி இரநூறு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டர் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு ஆயிரத்தி நூ ஆயிரத்தி இரநூறு இருக்குது, ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். அப்போ ஆயிரத்தி இரநூறு இருக்குது. அப்படி பார்க்கும்போது வெறும் ஐயாயிரம் vacancies தான் group4 vacancies இருக்குது. அதாவது டைப்பிஸ்ட்டு, ஜேஏ, ஸ்டெனோ, விஏஓ இது அடக்கியது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் vacancies தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப vacancies கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் அவங்க சுண்டி சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக அதாவது அவங்க பத்தாயிரம் வரலுமே ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. புரியுதுங்களா? அவங்க நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ விட்டுருந்தாலும் கடைசியாக ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா vacancies ஃபில் பண்ணும்போது என்ன பண்ணிருக்கிறாங்க, பத்தாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஃபில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான் வருது. அவங்களே அதை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது இந்த தலைமை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு டென் தௌசண்ட் vacancies கண்டிப்பாக ஃபில் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் டு ஒரு ஃபோர் தௌசண்ட் vacancies வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? Three thousand to four thousand vacancies increase ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் vacancies ஃபைனலாக ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக tnpsc அதனுடைய அப்படி ஃபில் பண்ணுறதுனுடைய இது வச்சு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக டிபார்ட்மெண்ட்டில் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டையும் அவங்க vacancies வந்து சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே விரைவில் கலெக்ட் பண்ணிடுவாங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்க, அக்டோபர், ஓகேங்களா, அக்டோபர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீக் அல்லது செகண்ட் வீக், ஓகேவா, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு விட்டுருவாங்க. ஓகேங்களா? ரிசல்ட்டு விட்டுருவாங்க. அது சரி, வேக்கன்சி ரிவைஸ்டு vacancies வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக விட்டுருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு V A O, revenue, registration, commercial tax, agriculture, court, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இருக்குது. மினிஸ்ட்ரியல், ஜுடிஷியல், லெஜிஸ்லேட்டிவ், இது எல்லாமே இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான vacancies கண்டிப்பாக அதில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வேகன்சிஸோட tnpsc கண்டிப்பாக ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அது கண்டிப்பாக டென் கே வேகன்சிஸை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க அவங்க கொடுத்துருக்கிற அந்த ப்ரெஸ் ரிலீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிசன் கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்பேரிசன் படி இந்த தடவையும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இது இருக்குது. ஓகேங்களா? இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல vacancies வரும். ஓகேவா? ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு தடவை ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் கொண்டு போய் சேர்த்து, ஓகேவா, இது பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? நல்ல ஒரு முயற்சின்னு சொல்லலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெயிட் பண்ணலாம். கண்டிப்பாக டென் டென் கே வரப்போகுது. அது எந்த வித மாற்றமுமே இல்லை. ஸோ கட் ஆஃபும் வந்து பார்த்தீங்கன்னா குறைய போகுது. அதனால் பார்டரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழல் உருவாகிருக்குது. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ vacancies வருதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.